சிவனின் கையில் திரிசூலம் ஆடுகையிலே என்ன நடக்கிறது தெரியுமா? சிவனின் கையில் இருக்கும் அந்த சக்தி வாய்ந்த திரிசூலத்தை மெதுவான அசைவில் பாருங்க. ஒவ்வொரு அடியிலும் ஒரு அதிசயம். அக்னி கொழுந்துவிட்டு எரிகிறது. இது படைப்பின் ஆரம்பம். தண்ணீர் பிரவாகமாக பாய்ந்து பரவுகிறது, வாழ்வின் ஆதாரம். காற்று சீறி பாய்ந்து சுழல்கிறது. இதுதான் மாற்றம். ஆம், இந்த திரிசூலத்தின் ஆட்டம் வெறும் நடனம் அல்ல. அது பிரபஞ்சத்தின் பிறப்புக்கும் அழிவுக்குமான ஒரு மகா காவியம். ஒவ்வொரு அசைவும் ஒரு கதை சொல்கிறது. படைக்கும் சக்தி, காக்கும் அன்பு, அழிக்கும் அருள் அத்தனையும் இந்த அசைவில் அடங்கியிருக்கிறது. சிவனின் இந்த திருவிளையாடலை காணும் போது நம்மையும் அறியாமல் ஒரு பரவசம் நம்மை சூழ்ந்து கொள்கிறது, இல்லையா? சிவனின் இந்த நடனத்தை பார்த்து உங்களுக்கு என்ன தோன்றியது? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க Bhakti Payanam ஃபாலோ பண்ணுங்க.